கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஐம்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாக தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? அவுட், சுத்தமா காலின்னு சொல்ல விரும்புகிறேன். கோலியாத்து தாவீதுக்கு முன்பாக நிற்கும் போதும், இல்ல தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கும் போது யார் ஜெயிப்பான்னு சொல்லி பயங்கரமான காரியங்களெல்லாம் இருக்குது. கோலியாத்து நம்பினதெல்லாம் அவனுடைய பலத்தையும் அவனுடைய திறமையும் தான். எப்பொழுது நம்முடைய பலத்தையும் நம்முடைய திறமைகளையும் நாம் சார்ந்து கொண்டிருக்கோமோ அப்பொழுது ஜெயிக்க வேண்டிய இடத்துல எல்லாம் நாம் தோத்து விடுவோம். ஆனால் இந்த தாவீது தேவனை முன்பாக வைத்து அந்த கோலியாத்தை எதிர்க்க போகிறான். ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் அவனை கொன்றான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நெத்தி அடி அடித்தான், அவன் பொட்டுன்னு போயிட்டான். இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்ல வரேன், ஐம்பது ஓவர் மேட்சை விட இருபது ஓவர் மேட்ச்சு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன் அப்படின்னு சொன்னால், ஓ அந்த மேட்சிங்கில் தான் ரொம்ப த்ரில்லிங் இருக்குமா. இந்த த்ரில்லிங்கில் ஒரு காரியத்தை சொல்கிறேன். கடைசி ஓவரில் மூணு பாலில் பத்து ரன்னு வேணும், மூணு பாலில் பதினெட்டு ரன்னு வேணும்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு ஆளுக்கு ஃபேவர், ஒரு டீமுக்கு ஃபேவர் பண்ணுறோம், ஆப்போசிட் ஆள் ப பவுலிங் போடுறாங்கன்னா என்ன நினைக்கும் தெரியுமா? ரெண்டு பாலில் சிக்ஸ் அடிச்சிட்டான், இப்போ மூணு பாலில் பதினெட்டு ரன்னு வேணும்னு சொல்கிறதுக்கு ரெண்டு பாலில் அடித்ததுனால மிச்சம் ஒரு பாலில் ஆறு ரன்னு வேணும். அப்போ ஆப்போசிட் சைடில் உள்ளவன் பவுலிங் போடுறான், இவன் பேட்டிங் நிற்கிறான். இவன் அந்த பாலில் அவுட் ஆன உடனே இவனுக்கு ஒரே செலப்ரேஷனாக இருக்குது, ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு. அங்கே நிற்கிற நடுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இது நோ பால்னு சொல்லிடுறார். நோ பால்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஃப்ரீ ஹிட், திரும்பவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. திரும்ப பவுலிங் போட்ட போது அந்த பாலை அவன் சிக்ஸ் அடித்து நம்ம ஜெயிச்சிட்டோமா. இன்னைக்கு பிசாசு உன்னை அவுட்டாக்க போடுற ஒவ்வொரு பாலும் நோ பாலாக மாறிடும். ஆனால் தாவீது ஒரு பாலை ஒரு கல்லை தூக்கி போட்ட உடனே அது விக்கெட்டாக மாறிடுது. அந்த சத்துரு சுத்தமாக காலி ஆயிட்டான். இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல வரேன், உன்னை காலி பண்ணணும்னு நினைச்சதை நீ காலி பண்ணுவ, உன்னை முடிக்கணும்னு நினைச்சதை நீ முடிப்ப, உன்னை இந்த இடத்துல இருந்து தீர்த்து கட்டணும்னு நினைச்சாங்களா உனக்கு தான் ஒரு புதிய ஆரம்பத்தையும் புதிய தொடக்கத்தையும் புதிய உயர்வையும் ஆண்டவர் தந்து உன்னை ஜெயிக்க வைப்பார். உன்னை வேண்டான்னு சொன்னவங்க, இவன் இந்த யுத்தத்துக்கு இந்த காரியத்துக்கு செட்டே ஆக மாட்டான்னு சொன்னவங்க எல்லாம் தலையில எடுத்து உன்னை கொண்டாடுகிற ஒரு நாள் வருகிறது. அதனால ஓ ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற உனக்கு வெற்றி நிச்சயமா வரும். உன்னை பிசாசு அவுட்டாக்க நினைக்கிற எல்லாம் நோபாலா மாறிடும், எல்லாம் நோபாலா மாறிடும். உனக்கு கர்த்தர் சக்சஸை தருவார். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. பிசாசு முன்னாடி தோத்து கொண்டே நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணா, இந்த முறை அவன் போடுற பாலெல்லாம் நோபாலா மாறி இந்த பிள்ளைகளுக்கு திரும்பவும் அவனை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடும். பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.